ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மனிதர்களுக்கு எப்படி கண்களும் பார்வையும் இருக்கோ அதே மாதிரி தான் ஒரு வாரத்தில் இருக்கக்கூடிய ஏழு நாட்களுக்கும் கண்களும் பார்வையும் இருக்குங்க. இதை நேத்திர பலம்னு ஜோதிடம் சொல்லுது. இந்த நேத்திர பலத்தை பொறுத்து தான் ஒரு நாள்ல சுபகாரியம் செய்யலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும். கிழமைகளுடைய பார்வை பலத்தை மூணு விதமா பிரிச்சிருக்காங்க. முழு பார்வை, அரை பார்வை, பார்வையில்லாத குருட்டு நாள். இந்த மூணு வகையான பார்வைகளுடைய நாட்கள் எந்தெந்த கிழமைன்னு பார்த்துடலாங்க. முதல்ல முழு பார்வையுடைய நாட்கள் புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த மூன்று கிழமைகளும் முழு பார்வையுடைய நாட்கள். அதாவது இரண்டு கண்களுக்குமே பார்வை இருக்கக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள்ல சுபகாரியங்களான திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதிய தொழில் தொடங்குதல், புது முயற்சிகள், பதவியேற்றல் இந்த மாதிரியான சுபகாரியங்கள் செய்யலாம். அதிகபட்சம் சுபமுகூர்த்தங்களும் இந்த கிழமைகள்ல தான் வரும். அடுத்து அரை பார்வை பலம் இருக்கக்கூடிய நாட்கள் பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும். இந்த இரண்டு நாட்களுக்கும் இரண்டு கண்களில் ஒரு கண் மட்டும் பார்வை பலம் இருப்பதனால இந்த கிழமைகள்ல செய்யக்கூடிய சுபகாரியங்கள் மத்திம பலனையே தரும். இந்த கிழமையில சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு இல்லைங்க. புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்கள்ல சுபகாரியம் அமைத்து கொள்ள முடியாத சூழ்நிலையில திங்கட்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையையும் பயன்படுத்தி கொள்ளலாம். இது மத்திம பலனை தரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மூணாவதா குருட்டு நாட்கள், அதாவது பார்வை பலம் சுத்தமா இல்லாத நாட்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும். செவ்வாய் சனி இந்த ரெண்டு கிழமைகளுக்கும் சுத்தமா பார்வை பலம் கிடையாது. இதனாலதான் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்ய உகந்ததல்ல அப்படின்னு நம்ம வழி வழியா கடைபிடிச்சிட்டு வர்றோம். பஞ்சாங்கத்துல கூட subamuhoortha natkal, நல்ல நாட்கள் எதுவுமே செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ குறிக்கப்பட்டிருக்காது. அதற்கான காரணம் சனியும் செவ்வாயும் குருட்டு நாட்கள். அந்த நாட்கள்ல சுபகாரியங்களான திருமணம், சாந்தி முகூர்த்தம், காதுகுத்து, வளைகாப்பு, புதுமனை புகுவிழா இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. செய்தால் விருத்தி அடையாது. புது முயற்சிகள் எடுத்தால் தோல்வியில தான் முடியும். அதனால உங்களது சுபகாரியங்கள் மற்றும் புது முயற்சிகளை முடிந்த அளவு புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்கள்ல வச்சுக்கோங்க. முடியாத பட்சத்துல ஞாயிறு, திங்கள் இந்த ரெண்டு நாட்களை சூஸ் பண்ணிக்கலாம். செவ்வாய் சனி நாட்களை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.